இந்த 4.5 வருஷம் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில எத்தனை வகையான ஊழல்கள் நடந்திருக்குன்னு ஒரு சின்ன பட்டியல் உங்க முன்னாடி சொல்றேன். நாங்க சொல்ற அத்தனையும் புள்ளி விவரங்களோட உறுதியான பட்டியல். இதுல ஒண்ணு கூட தப்பானதா இருக்காது. உறுதியா இருந்தா அதை மட்டுமே பேசுவோம், சொல்றதை மட்டுமே செய்வதை மட்டுமே சொல்வோம். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு சாதனை சாதனைன்னு சொல்றாங்களே, ஜெயலலிதா ஆட்சியில நடந்த ஊழல்களை சொல்றேன். முட்டையில ஊழல், அரசு ஒப்பந்தத்துல ஊழல், கல்வித்துறை பணி நியமனத்துல ஊழல், பசுமை வீடு கட்டுற திட்டத்துல ஊழல், மது விற்பனையில ஊழல், கொக்கோ கோலா கம்பெனிக்கு அனுமதி வழங்குவதில் ஊழல், போக்குவரத்து பணியாளர்களை பணி அமர்த்துவதிலே ஊழல், கிரானைட் ஊழல், தாது மணல் ஊழல், ஆற்று மணல் ஊழல், விலைவாசி உயர்வு, மின்சார கொள்முதல் ஊழல், கட்டட அனுமதி ஊழல், ஆவின் பால் ஊழல், பருப்பு கொள்முதல் ஊழல் என்று லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு. இதெல்லாம் தான் ஜெயலலிதாவினுடைய 4.5 ஆண்டு காலத்துல நடந்த சாதனைகள் தானே தவிர, இது எல்லாமே ஊழல் சாதனைகள் தானே ஒழிய வேற எந்த சாதனையுமே இங்க பார்க்க முடியல.